இன்றைக்கி வந்து அதாவது சாப்பாடு நிறைய சாப்பாடு இருக்குது, எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. எது நமக்கு வேணும், எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், இதுதான் கட்டுப்பாடுன்றது. சாப்பாடு நிறைய இருக்குது, மாமிசம் இருக்குது, மீன் முட்டை இருக்குது, எல்லாமே இருக்குது, காய்கறி இருக்குது, பழங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நீ எதை சாப்பிடணும்? அரிசி இருக்குது, கோதுமை இருக்குது, ரைஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, பூரி பொங்கல் எல்லாமே இருக்குது. நீ எதை சாப்பிடணும்? அப்போ நீ அரிசி எல்லாத்தையும் தவிர்த்துரு, மாமிசத்தெல்லாம் தவிர்த்துரு, காய்கறிகளை பச்சையாக சாப்பிடு, உயிருள்ள உணவுகள் அது. அப்போ அது உயிர், அது நம்ம உடலோடு உறவாடி நமக்கு ஆரோக்கியத்தை தரும். இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு எல்லாம் இருக்குதுன்னா எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. அதுபோல் ஊடகங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஊடகங்களில் எல்லாத்தையும் பார்க்காத. நீங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெப் சீரியஸ்லாம் பார்த்தா அவ்வளோ பலான படங்களை தூக்கி அங்கே உள்ளே வச்சு அவன் உலகம் முழுக்க விற்பனை பண்ணுறான். பலான படங்களை தான் மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறான், வெப் சீரியஸை நல்லா போகணுன்றதுக்காக பலான காட்சிகளை உள்ளே வைக்கிறான். கதையோடு இது வருது அப்படின்னு சொல்லி பலான காட்சிகளை, ஆபாச காட்சிகளை உள்ளே வச்சு நம்மளை இயல்பாக நம்ம ஒரு கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம், டக்குன்னு ஆபாச காட்சி வருது, அது அந்த கதையோடு தொடர்புடையதுன்னு சொல்லி நம்மக்கிட்ட அவன் சொல்லி என்ன பண்ணுறான், அந்த வியாபார தந்திரம் அது. அவன் வியாபாரம் பண்ணுறன்றதுக்காக நம்ம தலையில் ஆபாசத்தை திணிக்கிறான், நம்ம மூளையை நம்ம மனசை கெடுக்கிறான் அவன். அதனால் எல்லா உணவும் சாப்பிட்றது எவ்வளோ எப்படி தப்போ, உணவு எல்லாமே இருக்குது, எல்லாமே உணவு தானே அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்பு கெட்டு போயிடும். அதுபோல் நம்ம உடம்புக்கு எது உணவு ஏற்ற உணவு, ஆரோக்கியத்துக்கு எது ஏற்ற உணவு. அதுபோல் நீ வந்து இப்போ எரிபொருள்னால் பெட்ரோல், டீசல் எல்லாமே எரிபொருள் தான். ஒரு இன்ஜினில் போய் டீசல் போடுற, பெட்ரோல் இன்ஜினில் போய் டீசல் போட்டால் அப்புறமா நாளைக்கு பெட்ரோல் போடுவேன், அப்புறமா இன்னொரு நாள் டீசல் போடுவேன், இன்னொரு நாள் வந்து அப்படி மாற்றி எத்தனை நாள் கலந்து அப்படி மாற்றி போனால் இன்ஜின் சீஸ் ஆயிரும். அதுபோல் நம்ம உடம்பு இருக்கலாம், மனசு வந்து. அதனால் இங்கே ஆபாச காட்சி இருக்குது, ஒரு ஊடகங்கள் இருக்குது, ஊடகத்தில் ஒரு கட்டுப்பாடு தேவை. ஊடகத்தில் வந்து நீ இங்கே பலான ஆபாச காட்சியெல்லாம் இருக்குது, உடலுறவு காட்சி, ஆபாச காட்சி எல்லாமே இருக்குது. அதனால் நீ ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். இதெல்லாம் வந்துதா வெப் சீரிஸே பார்க்குறப்பா நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஆபாச காட்சி வந்தால் ஓட விட்டுரு, அதெல்லாம் பார்க்காத. பார்த்துட்ட அவ்வளோதான். பார்த்துட்டேன்னா நான் ரொம்ப கட்டுப்பாடை உடையவன், நான் ஆபாச காட்சியெல்லாம் பார்க்குறேன். ஆனால் யாரோ வந்தால் நீ என்ன பண்ணுவேன், உடனே டிவி ஆன் பண்ணிடுவேன், ஆஃப் பண்ணிடுவேன். ஏன் ஆபாச காட்சி இப்போ நிர்வாண காட்சி அதெல்லாம் வந்து வெப் சீரிஸில் வருது அப்படின்னா ஏன் பார்க்கக்கூடாது அப்படி தெரியுமா? ஏன்னா இப்போ உனக்கு ஒரு திருட்டுத்தனமான மனநிலை வந்துடும், யாராவது வர்றாங்களா. ஆனால் இந்த ஆபாச காட்சி இல்லாமல் ஒரு வெப் சீரிஸ் போகுது அப்படின்னா, அவள் ஒரு திரைப்படம் பார்க்குற, எல்லாரும் பார்க்குற, பார்த்தா ஒரு திரைப்படம் அப்படி போகுது அப்படின்னா அதை நீ பார்க்குறன்னா நீ பயப்பட தேவையில்ல, நீ தைரியமாக பார்ப்ப. யாராவது வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்க, நான் இந்த மாதிரி படம் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நீ வந்து ஒரு ஆபாச காட்சி கொண்ட ஒரு வெப் சீரிஸை பார்க்குற அல்லது ஒரு திரைப்படத்தை பார்க்குற, ஆபாச படங்களே திரைப்படத்தையே நீ பார்க்குற அப்படின்னா யாராவது வந்தால் உடனே என்ன பண்ணுவேன், அதை ஆஃப் பண்ணுவேன், டிவி ஆஃப் பண்ணுவேன், மொபைல் ஆஃப் பண்ணுவேன். அப்போது ஒருத்தர் யாருக்கும் தெரியாமல் மற்றவங்கள பார்த்து பயப்படுற.
மற்றவங்க பார்த்தா நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி பயப்படுற. இல்லை ஒரு பொதுவான இடத்துல பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது நீ ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம், ஆனால் ஒரு ஆபாச படத்தை பார்க்க முடியுமா? பார்த்தா அடி அடி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ ஒரு சமூக விரோதி, நீ நம்பிக்கைக்குரியவனாக இல்லை, உன்னால் ஆபத்து ஏற்படும், நீ கண்டிப்பாக ஒரு குழந்தை மேலேயோ ஒரு பொண்ணு மேலேயோ கை வைப்ப அப்படின்னு ஒன்று அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பொண்ணு பார்த்தாலும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பாதுகாப்பு கிடையாது. நீ ஆபாச திரைப்படம் பார்த்தா அது பொது வழியில் அனுமதி இல்லை, அது ஆபத்தானது. அதே நேரத்தில் தனிமையில் கூட நீ பயந்துக்கிட்டே தான் பண்ணுவ, ஒரு தைரியமாக அதை பண்ண முடியாது. யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு நீ செய்கிற எல்லாமே உனக்கு உன்னை கோழையாக மாற்றும். யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க. ஆனால் நீ ஒரு கணவன் மனைவி உடலுறவு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நாம் இங்கே உடலுறவு வச்சுக்கிறோம், என் மனைவியோட என் கணவனோட நான் உடலுறவு வச்சுக்கிறேன், அது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டாக்கா எல்லோரும் தப்பாக நினைப்ப. அப்படியா நினைப்பீங்க? கணவன் மனைவி உடல் உறவு வைக்கிறாங்க, தாம்பத்தியம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது தனிமை தான். ஆனால் அங்கே ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, தனிமை தான், ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் எல்லோரும் புரிஞ்சுப்பாங்க, அதை பெருமையாக தான் நினைப்பாங்க. இவங்க கணவன் மனைவி இந்த ரூமில் இருக்காங்க, இவங்க வந்து உடலுறவை வச்சுக்கிறது இல்லை அப்படின்னா தான் அது வந்து உனக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். எல்லோரும் ஏன்பா வச்சுக்கிறது இல்லை, சந்தோஷமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு எல்லோரும் உனக்கு அறிவுரை சொல்லுவாங்க. ஆனால் யாரும் உனக்கு நீ ஆபாச படம் பார்க்க வேண்டியது என்ன, தனியாக தானே இருக்கிற, அப்போ ஆபாச படம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை. தனியாக தானே இருக்க, நீ சுயன்பம் பண்ணலாம்ல அப்படின்னு யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. தனியாக சுயன்பம் எதுவும் பண்ணுறியோ, நல்ல பையன் நினச்சேன், ஆபாச திரைப்படம் பார்க்குறியோ, வெளியில் சவுண்டு கேட்குது அப்படின்னு ஒன்று தப்பாக தான் நினைப்பாங்க. அந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. அது மாதிரி ஊடக கட்டுப்பாடு தேவை. வெப்சீரியஸை வந்து நீ ஃபேமிலியோடு பார்க்கக்கூடாது. விமர்சனத்திலே சொல்கிறாங்க, திரைப்பட விமர்சனத்திலே என்ன சொல்கிறாங்க யூடியூப்லலாம், இது குடும்பத்தோடு உட்காந்து பார்த்தா செருப்படி தான் விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி படங்களை பார்க்காதீங்க. நீ தனியாக கூட பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு கெட்டு போயிடும். அது உடனே என்ன பண்ணும் தெரியுமா? சுயன்பம் ஆபாச படம் பார்த்தாலே நீ சுயன்பம் செய்வதற்கு போயிடுவ. சுயன்பம் செஞ்சிட்டேன்னா அதன் பிறகு ஒரு பெண்ணை நீ தைரியமாக பார்க்க முடியாது. அல்லது ஒரு பெண்ணாக இருந்து நீ சுயன்பம் பண்ணால் ஒரு ஆணை நீ தைரியமாக பார்க்க முடியும். பார்க்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம் வந்தது? இப்போ நீ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு அன்பு இருக்குது, காதல் இருக்குது, காமம் என்பது ஒரு தேவையாக இருக்குது, அதனால் பார்க்குறான். நீ சுயன்பம் பண்ணிட்டேன்னா அப்புறம் எதுக்குப்பா நீ பார்க்குற? நீ தான் சுயன்பம் பண்ணுற, அப்புறம் எதுக்கு நீ ஒரு பொண்ணை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற? அல்லது நீ ஒரு பொண்ணாக இருந்து சுயன்பம் பண்ணுற, அப்புறம் எதுக்கு நீ ஒரு ஆணை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற?
அதான் உனக்கு உன் கை இருக்குது, நீயே பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது நீ எதுக்கு இன்னொருத்தரை பார்க்குற அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரியே இந்த வெளி உலகத்தில் நீ ஒரு சோம்பேறி ஆகிடுவ. யாரையும் பார்க்க மாட்ட. ஒரு பெண்ணை பார்க்குற அந்த தைரியமே உனக்கு போயிடும். அந்த பார்ப்பதற்கான ஒரு பெண்ணை, ஒரு ஆண் சுயன்பம் பண்ணுறான்னா ஒரு பெண்ணை பார்ப்பதற்கான நியாயமே அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும். அதுபோல் ஒரு பெண் சுயன்பம் பண்ணுறான்னா ஒரு ஆணை பார்ப்பதற்கான, ஒரு ஆண் வந்து தன்னை பார்ப்பதற்கு அனுமதிக்கிற அந்த நியாயமே இவகிட்ட இல்லாமல் போயிடும். அப்போ கூச்சம் வரும், தாழ்வு மனப்பான்மை வரும், சோர்வு வரும், சோம்பல் வரும், இப்படி பல உளவியல் குறைபாடுகள் வரும், நோய் வந்துடும். அதனால் ஊடகம் வந்து நம்ம மனசை களங்கப்படுத்தி விடும், அசுத்தப்படுத்தி விடும். ஊடகங்களில் எச்சரிக்கையாக இருங்க. எல்லாத்தையும் காட்டுறாங்க, எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், ஊடகத்தில் எனக்கு கட்டுப்பாடே இல்லை, எதை காட்டினாலும் நான் பார்ப்பேன்ப்பா, ஊடகத்தில் தான் எல்லாமே இருக்குது, ஆபாச திரைப்படம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் நான் பார்ப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நிலைமை பரிதாபத்திற்குரியது தான். உங்கள் உடம்பு கெட்டு போயிடும், உங்கள் மனசு கெட்டு போயிடும். இப்போ எரிபொருள் எல்லாமே இருக்குது, இங்கே பெட்ரோல் இருக்குது, பெட்ரோல் என்ஜின் இருக்குது, பெட்ரோல் பைக் இருக்குது, டீசல் பைக் இருக்குது. நான் எல்லாம் என் பைக்கில் எல்லாத்தையும் போடுவேன், பெட்ரோலையும் போடுவேன், டீசலையும் போடுவேன். அப்புறம் வந்து மாட்டினா நான் எலக்ட்ரிக்கு முடியுமா? முடியாதுல்ல. அப்போ என்ன ஆகும்? இன்ஜின் கெட்டு போயிடும், இன்ஜின் சீஸ் ஆகிடும். அப்போ ஆரோக்கியமாக வச்சுருக்கணும்னா, அந்த நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னா, நம்ம மனசை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும்னா, நாம் எதை கொடுக்கிறோம், எதை சாப்பிடுகிறோம், எதை ஊடகங்களில் பார்க்கிறோம், எதெல்லாம் பார்க்கணும் பார்க்கக்கூடாது. அதனால் ஆபாச திரைப்படங்கிற சின்ன வயது வந்தோருக்கு மட்டும் கிடையாது இந்த ஆபாச திரைப்படம், எல்லாருக்குமே அது கேடு, மனசை கெடுத்துரும். அது ஒரு இருண்ட உலகம். இருண்ட உலகில்தான் ஆபாச திரைப்படங்கள் காட்டப்படுகின்றன. அதனால் அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இருண்ட உலகத்துக்கு போயிடுவீங்க, உங்கள் உலகம் இருண்டதாக மாறிவிடும். அதனால் வந்து அப்போ நீங்கள் கும்பலாக தண்ணி அடிக்கிறீங்க, அப்புறம் ஆபாச திரைப்படம் பார்க்குறீங்க, விபச்சாரத்தோட தொடர்பு வச்சுக்கிறீங்க, எல்லாம் இருண்ட உலகத்தில் நடக்கிற கூத்து, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கை அப்புறம் திரும்ப வர முடியாது. அதனால் மனசு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும், நோய்கள் வர ஆரம்பிச்சிடும், தாழ்வு மனப்பான்மை, இழிவு மனப்பான்மை, சோர்வு, தன்னம்பிக்கையின்மை, ஒரு இப்படி ஒரு சமூக விரோதியாக மாறிவிடுவீர்கள். அதனால் எச்சரிக்கையாக இருங்க, ஊடகங்களில் கட்டுப்பாடு. அது மாதிரி இப்போ நான் மனுஷங்க எல்லார்ட்டையும் பழக மாட்டாங்களா, நல்லவங்க கெட்டவன்னு பார்த்து தானே பழகுறோம். அதுபோல் உணவுனா எல்லாத்தையும் சாப்பிட்றதில்ல, நல்ல உணவு கெட்ட உணவு, இது வேண்டாம், இது பின்னாடி சுகர் வரும் அப்படின்னு பார்த்து, அதுபோல் ஊடகத்துலேயும் இது நல்ல திரைப்படம், சரி ஒரு வெப்சீரியஸ் பார்க்குறோம், ஆபாச காட்சி வருது, டக்குன்னு ஓட விட்டுருங்க. அந்த பாதுகாப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். டக்குன்னு ஓட விட்டுட்டு அடுத்த காட்சி போயிடணும். நல்ல காட்சி வர்ற வரைக்கும் அந்த மாதிரி பார்க்குற திறன் உங்கள் கைக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா அது உங்களை கெடுத்துரும், அது உங்களை வீழ்த்திரும், நீங்கள் தோற்றுருவீங்க வாழ்க்கையிலையும் சரி. அது அப்புறம் அடிமையாயிடுவீங்க. ஆபாச திரைப்படங்கள் பார்த்தா அடிமையாயிடும், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஆபாச திரைப்படங்கள் பார்க்குறதுனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னா, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, அந்த ஊடகங்களே சோம்பேறித்தனமாக இருக்கும், தன்னம்பிக்கையின்மையாக இருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இப்படி நிறைய உளவியல் மனப்பான்மையெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா படுத்தே கிடப்பாங்க, தூக்கமாக வந்துக்கிட்டே இருக்கும், மூளை சோர்வு அதிகமாக இருக்கும், மூளை ரொம்ப சோர்வடையும், ஒரு தேடல் என்பதே இருக்காது. ஏன்னா நீ என்ன பண்ணுவ, ஆபாச திரைப்படம் பார்த்து சுயன்பம் பண்ண போகிற, அப்போது நீ தேடல்ங்கிறதே இல்லை. ஸோ ஒரு பெண்ணை போய் தேடணும், ஒரு பெண் வந்து ஆணை தேட வேண்டும், தன்னை தேடுகிற ஒரு ஆணை தேட வேண்டும். ஒரு ஆண் வந்து பெண்ணை தேடணும், எங்கே இருக்காங்கன்னு போய் தேடி போகணும். எதற்காக? காதலுக்காக, காம இன்பத்திற்காக. நீ சுயன்பம் பண்ணுற அப்படின்னா நீ தேட வேண்டிய அவசியமே இல்லை, உங்கள்கிட்ட தேடலே இருக்காது. அப்போ நீ என்ன பண்ணுவ, ஒரு வீட்டுக்குள்ளே முடங்கிடுவ. அதனால் உளவியல் ரீதியாக அது ஏற்படுத்துகிற பாதிப்பு அது. அதனால் வந்து ஊடகங்களில் கட்டுப்பாடாக இருக்குங்க, அது உங்களை வந்து கெடுத்துரும். அது மாதிரி ஆபாச திரைப்படம் பார்த்தாலே உனக்கு உணவுலே கட்டுப்பாடு இருக்காது. மதுபானம் அருந்த ஆரம்பிச்சிருவ, புகைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவ, போதை பழக்கத்துக்கு அடிமையாக. அது அந்த அளவுக்கு இந்த ஆபாச திரைப்படமும் போதை பழக்கமும் சகோதர சகோதரிகள், ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க தான் இவங்கெல்லாம். அதனால் நான் ஆபாச படம் பார்ப்பேன், ஆனால் எனக்கு போதை பழக்கங்கள் கிடையாதுன்னு சொல்ல முடியாது, வந்துடும். ஆபாச திரைப்படம் பார்க்குறவன் போதையிலையும் ஒரு தொடர்புடையவனாக இருப்பான். இல்லை தண்ணி அடிக்கிற அப்படின்னா, சிகரெட் பிடிக்கிற அப்படின்னா உனக்கு போதையிலையும் ஒரு இந்த ஆபாச திரைப்படமும் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா இவங்கெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பிகள். அதனால் இதில் எவன் கூட நீ பழகினாலும் எல்லாருமே உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அதனால் நீ இப்போ ஆபாச திரைப்படம் பார்க்கக்கூடாதுன்னா போதை பழக்கமும் உனக்கு இருக்கக்கூடாது. போதை பழக்கம் உனக்கு கூடாதுன்னா ஆபாச திரைப்படமும் நீ பார்க்காத. அதுபோல் ஊடகங்களில் வன்முறைகள் இருக்குல்ல, வெட்டுறது, தலையை துண்டாக்குறது அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் அவன் வியாபாரம் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறான் வியாபாரி. குத்துறது, கத்தி எடுத்து வெட்டுறது, கண்ணில் குத்துறது அப்படின்னு ரத்தம் தெறிக்க தெறிக்க காட்சிகள் இருக்குல்ல, இது நம்ம மனசை கெடுத்துரும். இது ஆபாச திரைப்படம் மாதிரி தான். இந்த மாதிரி விஷயத்த ஊடகங்களில் கூட பார்க்க விரும்பாதீங்க. நான் தைரியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் எப்படி பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் மனசு கெட்டு போயிடும். ஏன்னா உங்கள் நினைவுகளில் அதான் வரும், வெட்டுறது குத்துறது அப்படின்ட்டு வரும்போது அப்போ நீங்கள் யார், இப்படியெல்லாம் கற்பனை செய்கிற நீங்கள் யார்? ஒரு மென்மையாக இருக்கணும். நம்மளாம் அந்த மாதிரிலாம் இருக்காமல் ஒரு மனசை மென்மையாக வச்சுருக்கணும், ஒரு மனித தன்மையோடு இருக்கணும், ஒரு பூ போல் மனசை வச்சுருக்கணும். அப்போ தான் அன்பு பாசங்கிறது வந்து ஒரு பூ போல், மென்மையான பூ போல். இந்த வெட்டு குத்து இதெல்லாம் வந்து அந்த பூவை பிச்சு போடுற மாதிரி. அதனால் மனசை அந்த பூ போல் வச்சுருக்கணும். அப்படிங்கும்போது வன்முறைகள், ஆபாச திரைப்படங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. மனசை இந்த மாதிரி கண்களுக்கு அவைகளெல்லாம் காட்டாதீங்க. அப்போ தான் மனசுங்கிற இது வந்து ஒரு பூ போல் அழகாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கண்டதையும் பார்த்தீங்க, கண்டதையும் பேசுகிறீங்க, எல்லா வார்த்தையும் பேச முடியுமா? நல்ல வார்த்தை இருக்குது, கெட்ட வார்த்தை இருக்குது, எல்லாத்தையும் பேச முடியுமா? இதெல்லாம் பேசக்கூடாது. அது மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட முடியாதுல்ல. அதுபோல் ஊடகங்களில் கட்டுப்பாடு இருக்கணும். அது வந்து நம்ம இல்லைன்னா நம்ம மனசை அது கெடுத்து விடும், மனசை அசுத்தப்படுத்தி விடும்.